அண்ணே வணக்கண்ணே, ராஜபாண்டியண்ணே.
வணக்கம் தினேஷ் மலர், வணக்கம்.
என்னண்ணே ஒரு தகவல் வந்துச்சு, செந்தில் மள்ளர் அண்ணன் வீட்டுல வந்து அதிகாலையில போய் காவல்துறை வந்து அச்சுறுத்தினதா சொன்னாங்க. அது உண்மையா? ஏன்னா நீங்க தான் பக்கத்து ஏரியாக்காரரு, உங்களுக்கு டேட்டா டீட்டெயில் தெரியும்னா தான் இப்போ ஒரு தகவல் கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம், உண்மைதான். அதாவது ஒரு 8 பேர் கொண்ட டீம் வந்து செந்தில் மள்ளர் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க.
ஆ. ம்.
அதிகாலை 2 மணிக்கு.
ம்.
2 மணிக்கு போய் அந்த கதவை தட்டியிருக்காங்க. யாரும் திறக்கலாங்க.
ஆ.
திறக்கல உடனே மேலே மாடியில் ஏறி கீழே குதிச்சு வந்து உள்ளே சர்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அப்படி சர்ச் பண்ணும்போது அங்கே வந்து ஒரு எப்பவுமே ஒரு 5-6 இளைஞர்கள் வந்து அங்கே இருப்பாங்க உள்ள.
ம். ம்.
இவங்க அசதியில் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. தூக்கத்தை எழுப்பி கேட்கும்போது அவர் மல்லர் வந்து ஏதோ ஒரு விஷயமா வெளியே போயிட்டாரு அப்படின்னு மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க தகவல்.
ம்.
அப்போ இங்கே தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பக்கத்து வீடுகளை எல்லாருக்குமே சர்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
சர்ச் பண்ணிட்டு அங்கே இல்லை அப்படின்னு சொன்னோடனே அந்த அவங்களுடைய மனைவி அவங்கள இது பண்ணி இது இருக்குது, செல்ஃபோன் இருக்குது, வாகனம் இருக்குது, எங்கே செந்தில் மள்ளரை அப்படின்னு மாதிரிலாம் அவங்க விட்டு மிரட்டியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ இந்த நிலையில தான் வந்து அந்த சம்பவம் வந்து நேற்று முந்தானத்து நடந்த செய்தி இது.
அப்படி இல்ல, அது காவல்துறை கைது செய்யும் போது பெண் காவலரோட எதுவும் போனாங்களா இல்லையா? ஏன்னா வீட்டுல பெண்கள் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை பெண் காவலர் போகலை, 8 பேர் கொண்ட டீம் மட்டும் போயிருக்கிறாங்க.
ஸ்பெஷல் டீமா?
பக்கத்தில் எத்தனை பேர் இருந்தாங்கன்ற விவரம் தெரியல. 8 பேர் வந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் அந்த பகுதியில் இருந்த மக்கள் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க.
ஆ. ஆ, எத்தனை இடத்துல எஃப்ஐஆர் ஆயிருக்கு?
எஃப்ஐஆர் வந்து ஜங்ஷன் அங்கே இது செய்யப்பட்ட இடத்துல வந்து எஃப்ஐஆர் அங்கே தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
மற்ற இடங்கள்ல எஃப்ஐஆர் இருக்கிறத வந்து தகவல் நமக்கு தெரியல, உறுதியாக தெரியல.
ம். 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 இல்லைன்னா இப்ப அண்ணன் கூட நீங்களே தொடர்ந்து பயணிக்கிறீங்க. ஏன்னா அண்ணன் வந்து நிறைய நீங்க அருகாமையில் இருக்கறனால வந்து அண்ணனை தொடர்ந்து அவரோட நேர்காணல் எல்லாமே உங்களோட ஊடக வழியா வந்து வந்துட்டு இருக்குது. அண்ணன் வந்து எப்பவுமே தமிழ் தேசிய சிந்தனவாதி. ஏன்னா முன்ன வந்து மள்ளர் மறவர் ஒற்றுமை வந்து முதல் முதல்ல வந்து அந்த இணக்கத்துக்கான விஷயத்தை கொண்டு வந்ததே அண்ணன் தான். அண்ணனை பார்த்தா நம்மளை போன்ற நபர்கள்லாம் வந்து நம்ம தமிழ் தேசிய சிந்தனையோடு நம்ம இணக்கத்துக்கான விஷயத்தை நம்ம பேச ஆரம்பிச்சோம்.
ஆமாம்.
ஆனா இன்னைக்கு அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து அந்த நெல்லை சந்திப்புல இவ்வளவு தூரம் வந்து அண்ணன் உணர்ச்சி வசப்படுறதுக்கான காரணம் என்ன? எதனால இப்படி பேசினார்? ஏன்னா எங்களுக்கே ஒரு கேள்வியாக இருந்தது.
அந்த உணர்ச்சி வசப்பட்ட பேச்செல்லாம் வந்து நான் இல்லை, அது இது வந்து உண்மையை பேசியிருக்கிறாரு.
அது இல்ல இருந்தாலும் ஒரு சமூக தலைவர் அப்படிங்கும்போது அது இன்னைக்கு பொது வழியில ஒரு அரசுல அறிவிக்கப்பட்ட ஒரு தலைவர். இன்னைக்கு பல ம்.
நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த சமூக தலைவர் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு வந்து நீங்க ஒரு சமூகத்தை வந்து ஒடுக்குறீங்க.
ம்.
அதுதான் குற்றச்சாட்டு.
ம்.
அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இப்ப முத்துராமலிங்க தேவர் வந்து இப்படி உங்களை செய்ய சொன்னாரா, அப்ப அவருடைய பின்னணி என்ன என்று பேசக்கூடிய அளவுக்கு வந்து அதை வந்து இட்டு செல்லுது.
ம். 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 ம்.
இப்ப நீங்க வந்து ஒரு சமுதாயத்தை வந்து அடைக்கணும், அதை ஒடுக்கணும், அவர்களை வந்து தனக்கு கீழானவர்களாக பார்க்கணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து உங்களுக்கு எங்கிருந்து தோன்றுது? நீங்கள் பின்பற்றக்கூடிய தலைவர்கள் இருந்துதான் அந்த அந்த சிந்தனை வந்து உங்களுக்கு தோன்றும். அப்ப நீங்க பொது வழியில் வேற மாதிரியாகவும் உள்ளுக்குள்ள வேற மாதிரியாகவும் நீங்க வந்து நடந்துக்கிறீங்க. அப்ப இதை வந்து கேள்வி கேட்கக்கூடிய உரிமை செந்தில் மல்லருக்கு உண்டு. ஏனென்றால் அது பாதிக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து அவர் பேசுகிறார், பாதிக்கப்பட்டவருடைய குரலாக அவர் பேசுகிறார். நீங்க வந்து எத்தனை படுகொலைகள் வந்து தென் தமிழகத்தில் நடந்திருக்கு, யாராவது ஒரு ஆள் வந்து இது கண்டிச்சு அந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைமைகள் பேசியிருக்கிறீங்களா? அது சமாதானத்துக்கு வந்து இன்றும் இந்த அளவு கூட வந்து எஸ்சிஎஸ்டி வழக்கு வந்து பதிவு செய்யக்கூடிய அந்த அளவுக்கு இன்னும் பேசக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. இவ்வளவு கொடுமைகள் நடந்தும். அப்ப நீங்க என்றைக்காவது சமாதானம் பற்றி பேசியிருக்கிறீங்களா?
இல்ல, கருத்தியல் இல்ல பொது வெளியில கருத்தியல் ரீதியா பேசுறதுக்கும் ஒரு சில வார்த்தையில வந்து அவதூறு வார்த்தைக்கும் அதுல வித்தியாசம் இருக்குல்ல. ஏன்னா ஐயா இமானுவேல் சேகரனாரை பற்றியும் வந்து குற்றம் சாட்டியிருந்தாரு அண்ணன் வந்து. அவர் வந்து இந்த ஐயா இமானுவேல் சேகரனாரை பற்றியும் பேசியிருந்தாங்க. இது சம்பந்தமா கூட அம்மா பிரபாராணி அம்மா வந்து தொடர்பு கொண்டு ஐயாவோட மகள், மூன்றாவது மகள் வந்து போன் அடிச்சு, என்ன தம்பி நீங்களாம் அந்த ஸ்பாட்ல இருந்திருக்கீங்க, செந்தில் இப்படி பேசியிருக்க அப்படியே எங்களுக்கு எல்லாம் மன வருத்தம் அளிக்குது அப்படின்ற மாதிரி அம்மா வந்து வருத்தப்பட்டாங்க. இல்ல இருந்தாலும் ஒரு பொது வழிகள்ல சில ஏன்னா நாகரிகமான கருத்தை வந்து அண்ணன் முன்வைக்கக்கூடியவர் திடீர்னு அந்த மாதிரியான உணர்ச்சி வசப்படுவது அது எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியது.
இல்ல, இமானுவேல் சேகரன் அவர்களை பற்றி பேசியது அது வந்து அது வந்து தவறானதுதான், அது வந்து மாற்று கருத்து இல்லை. தியாகி இமானுவேல் சேகரன் சுதந்திர போராட்ட வீரர் தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் வந்து ராணுவ வீரராக பணியாற்றிருக்கிறார். ராணுவ வீரராக பணியாற்றுகிறவர்கள் அனைவரும் சுதந்திர போராட்ட வீரர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைய வரைக்கும் ராணுவ வீரர்களை பணியாற்றக்கூடியவர்கள் எல்லாம் தனக்கு சுதந்திர மக்களுக்காக சுதந்திரத்துக்காக தானே போராடிட்டு இருக்காங்க. அப்ப சுதந்திர போராட்ட வீரர் தானே இன்றைய அளவு செத்துக்கிட்டு இருக்காங்களா ராணுவத்துல? இப்ப அன்றைக்கு இருந்த காலகட்டங்கள் வந்து அந்த பிரிட்டிஷ் மனப்பான்மை, அந்த பிரிட்டிஷ் ஆதிக்கம் இருந்த காலகட்டம், அதோடு பாகிஸ்தானுடைய ஆதிக்கம், அந்த எல்லை பிரச்சனை, சீனாவுடைய எல்லை பிரச்சனை இருந்த காலகட்டம், இதெல்லாம் வந்து எதிர்த்து வந்து அங்க ராணுவத்துக்கு போறதே வந்து அன்றைக்கு பயந்து பயந்து போனாங்க. போனா இழப்பு தான், சாவு எப்போ வரும்னு தெரியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை மாதிரி கிடையாது. அன்றைக்கு ஒப்பந்தம் எல்லாம் கிடையாது, மற்ற நாடுகளுக்கும் இந்தியாவுக்குமான ஒப்பந்தம் எல்லாம் கிடையாது. ஐக்கிய நாடு சபையெல்லாம் வந்து அப்பெல்லாம் இல்லை. அப்ப அப்படிப்பட்ட காலகட்டங்கள் வந்து ஒரு இராணுவத்துக்கு போய் அங்க அவிழ்தராக பணியாற்றி அவர் ஒரு தியாகம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த மக்களுக்காக ஒரு போராட்ட வடிவத்தில் அங்க நான் சுதந்திரக்காக அங்க வந்து போராடிக்கிட்டு இருக்கேன், ஆனா இங்க நம்ம மக்கள் வந்து இவ்வளவு பாதிக்கப்படுறாங்களே என்ற ஒரு கொதிப்பில் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு விடுதலை இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து கட்டமைச்சு அம்பேத்கர்லாம் வந்து கூப்பிட்டு வந்து இங்க வந்து பேச வைக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு வீரர் வந்து சுதந்திர போராட்ட வீரர், தியாகி. அப்ப தியாகின்றது வந்து மக்களுக்காக உயிர் தியாகம் செய்தவர். அவரால் வந்து ஒரு பென்ஷன் வாங்கிட்டு அமைதியாக இருந்திருக்க முடியும். அவருடைய மனைவியும் வந்து ஆசிரியர். அப்ப இப்படியெல்லாம் வந்து அவங்க குடும்ப பின்னணியே வந்து ஒரு நல்ல பொருளாதார பின்னணி உள்ள குடும்பம் தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரால் வாழ முடியும். ஆனால் அவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர் இல்லை அப்படின்னு சொல்றது வந்து நம்ம ஏற்க முடியாது. அவர் சுதந்திர போராட்ட வீரர் தான். அவர் மக்களுக்காக தன் உயிரை கொடையாக கொடுத்த தியாகி. அதனால்தான் இந்த அரசு வந்து தவிர்க்க முடியாமல் இன்றைக்கு வந்து அவருக்கு நினைவு மண்டபமும் இந்த அரசு விழாவும் அறிவிச்சிருக்குது. வரலாறு இல்லாதவருக்கு எப்படி அறிவிப்பாங்க?
கண்டிப்பா. இல்ல அதெல்லாம் வந்து அந்த பொதுவெளியில பேசினா எல்லாரும் கொஞ்சம்
அது வந்து சகோதரத்துவ ரீதியா நம்ம பேசிக்கிறது. அது வந்து ரெண்டு பக்கமும் பேசணும் அப்படிங்கிறதுக்காக வந்து மன்னர் அப்படி பேசுறாரு. அது ஒரு பேச்சுல வந்து நம்ம அது அந்த கருத்துக்கு வந்து நம்ம முரண்படுறோம். ஆனா தரவுகளின் அடிப்படையில் வந்து ஒரு விஷயத்தை பேசும்போது அது யாராக இருந்தாலும் தரவுகளின் அடிப்படையில் விஷயத்தை பேசும்போது அதை வந்து நம்ம செவி சாய்க்கணும். அதில் உண்மை இருக்கும் பட்சத்தில் வந்து அதை வந்து இது பண்ணணும். ஏன்னா போலி கட்டமைப்புகளை வந்து யாரும் உருவாக்கிட முடியாது, உருவாக்கக்கூடாது. அப்படி உருவாக்கி நீங்க வந்து அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு பின்புலத்தான ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு தான் பொருள். அப்ப அந்த அரசியல் வந்து ஒரு மக்களை ஒடுக்கக்கூடிய அரசியலாக இருந்தால் அந்த பின்புலத்தை உடைக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு உண்மையான ஒரு சமுதாய பற்றாளருக்கும் அல்லது இயக்கவாதிகளுக்கும் உண்டு. அந்த அந்த உண்மையை வந்து உடைச்சிருக்கிறாரு. அது வந்து செந்தில் மள்ளருக்கு வந்து நம்ம வந்து வாழ்த்து சொல்லணும், பாராட்டணும்.
சரி, இப்ப எந்த மாதிரி வழக்குகள் வந்து அண்ணன் மேல வந்து போடப்பட்டிருக்கு?
ஆமா, 2-3 பிரிவுகள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சரியா தெரியல. அது அவதூறு வழக்குகள் இந்த மாதிரி தலைவர்களை வந்து இந்த மாதிரி பேசுறது அந்த மாதிரி வழக்கு தான் போடுவாங்க. பெரிய அளவெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை இந்த மாதிரி வழக்கு. அது வந்து நீதிமன்றத்தில் சென்று அது உண்மையான தரவுகளை இவர் கொடுக்கும்போது அது அவர் வந்து அவருக்கு மேல தண்டனைகள்லாம் உள்ளாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
சரி, இப்ப இதே ஐயா இமானுவேல் சேகரனை பத்தி பேசும்போது அவங்க யாருமே வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா நம்ம மக்கள் மீது நிறைய தவறுகள் இருக்குல்ல. அதாவது இன்னைக்கு முறப்பிரார வந்து ஐயா இமானுவேல் சேகரனை பத்தி பேசும்போது இவங்கெல்லாம் எங்க போனான்னு கேட்கறவங்க எத்தனை பேர் வந்து சௌத்ரி பேசும்போதோ இல்ல மத்தவங்க பேசும்போதோ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. அது நம்ம மேல இருக்கக்கூடிய தவறு தானே. இன்னைக்கு இத்தனை இயக்கங்கள் இருக்கு, எல்லாருமே வந்து அவங்க சமூகத்தை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவர்கள் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவரை வந்து யாரா இருந்தாலும் பேசுனா அது அவங்களோட எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஏன் இது வந்து நம்ம இமானுவேல் சேகரனை பொறுத்தவரை நம்ம இயக்கங்கள் ஏன் இப்படி எல்லாம் வந்து, ஏன்னா நீங்களும் ஒரு இயக்கம் வச்சிருக்கீங்கன்றக்காண்டி தான் நான் கேட்கிறேன். ஏன் நம்ம இயக்கங்கள் ஏன் அதை வந்து முன்னெடுக்கல, என்ன காரணம்?
ஆமா, புகார் அளிக்கல அப்படிங்கிறது வந்து இயக்கம் சார்பில் இருக்கக்கூடிய தவறு, மக்கள் மீது தவறு கிடையாது.
அப்ப இயக்கங்கள் வந்து ஏன் வந்து புகார் அளிக்க மறுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு இணக்கத்துக்கான முயற்சிகள்ல வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாய இயக்கங்கள் வந்து தொடர்ச்சியாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதா அதனுடைய பொருள். அதாவது என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க வந்து ஒரு இணக்கத்தை விரும்புறோம், நாங்க வந்து ஒரு சண்டைகள் விரும்பல, ஒரு மோதல் போக்குகளை விரும்பல அப்படிங்கறதா அந்த இயக்கம் வந்து புகார் அளிக்காம இருக்கிறதுக்கான காரணம், அடிப்படை காரணம். ஆனா அதனால வந்து புகார் அளிக்கல அப்படிங்கிறது வந்து அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் புகார் அளிக்காமல் இருந்தாலும் கூட சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய இந்த அரசு, அதோடு இந்த SC/ST ஆணையம், இவங்கெல்லாம் வந்து சோமோட்டாவாக அந்த பிரச்சனைகளை வந்து கையாளணும். யாரு வந்து குற்றம் வந்து செயல் புரியுறாங்களோ அல்லது வந்து வன்கொடுமை நிகழ்த்துறாங்களோ, வன்கொடுமை நிகழ்த்தக்கூடிய அளவிற்கு ஒரு பேச்சை வந்து பேசுறாங்களோ அவர்களை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசுக்கும் இந்த SC/ST ஆணையத்துக்கும் இருக்குது. அதை வந்து அவர்கள் வந்து ஒழுங்காக கடைபிடிக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. எங்களுடைய வேலை என்ன? ஒரு அமைதியான ஒரு மாவட்டத்தை மாநிலத்தை உருவாக்குவதுதான் எங்களுடைய நோக்கம். ஒரு மோதல் போக்கு கடந்த கால கசப்புகளிலிருந்து மீண்டும் ஒரு அமைதியான ஒரு போக்குகள் வந்து தமிழகத்தில் நிலவ வேண்டும், அதுவும் குறிப்பாக தென் தமிழகத்தில் நிலவ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாகவும் அது செயல்பாடாகவும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து புகார் அளிக்கிறதுக்கு வந்து இவங்க மேல புகார் அளிக்கிறதுக்கு வந்து தயக்கம் இதெல்லாம் கிடையாது. அது வந்து நமக்கு அப்படி வந்து சட்ட ரீதியா தண்டிக்கணும், இவங்களை தண்டிச்சுதான் ஆகணும் அப்படின்னா சட்ட ரீதியாக நடைமுறைக்கு வந்து எந்த எல்லைக்கும் நம்ம போக தயாரா இருக்கிறோம். இன்னைக்கு வந்து கூடுதலாகவே நமக்கு சட்டம் இருக்குது. இன்னைக்கு SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குது. நம்மளை வந்து நம்ம சார்ந்த தலைவர்கள் வந்து நம்ம மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை வந்து தவறாக அவர்கள் பேசினால் அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாய வேண்டும். இதுதான் சட்டத்தினுடைய சாராம்சம். ஆனா இது வந்து சோமோட்டாவா வந்து இது வரைக்கும் இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், நீ வந்து ஒரு சில பேர் இப்படி செய்யறாங்க, ஒரு சில பேர் அப்படி இது பண்றாங்க
அப்படின்னு சட்டம் வந்து தானா முன் வரணுங்கிறீங்க. அதாவது இந்த சட்டத்தை வந்து தானா காவல்துறை வந்து எடுத்து ஒரு சமூகத்தை பத்தி ஒரு சமூக தலைவரை பத்தி பேசும்போது அவங்க எல்லாம் வாண்டடா வந்து நீங்க வழக்கு பதிவு செய்யணுங்கிறீங்களா?
ஆமா, அதுதானே வந்து சார், அவங்க தானே அரசு எதுக்கு இருக்குது, நம்மளை பாதுகாக்கத்தானே இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டமே இதனால கொண்டு வந்துப்பட்டது. அது சமூக நீதியை சொல்லக்கூடிய இந்த அரசு, சமூக நீதியை பாதுகாக்கிற அரசு, நீங்க தானே பாதுகாக்கணும். இயக்கங்கள் வந்து சமாதானத்து போக்கத்தான் கடைபிடிக்க முடியும் தவிர வந்து இயக்கங்கள் இப்ப நேற்று அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து செந்தில் மள்ளர் வந்து பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக குதிக்கிறாங்க அப்படியே. அப்ப அது வந்து அது இல்ல விஷயம். நீங்க பேசும்போது அப்ப நாங்க என்ன பண்ணோம், சமாதானத்தை விரும்பணும். அப்ப நாங்க பேசும்போது நீங்க சமாதானத்தை விரும்புறதுக்காக முயற்சிகளை ஈடுபடணும். அப்ப யாருமே வந்து குரல் கொடுக்கலையே. அப்ப இதுதான் வந்து சமூக இணக்கம் வந்து யார் விரும்புறா, சமூக இணக்கத்தை வந்து யார் விரும்பல அப்படிங்கிறது வந்து இப்ப வெட்ட வெளிச்சமாயிருக்கு. இதை வந்து அரசு கண்காணித்து இது போன்ற கைது நடவடிக்கைகள் வந்து தேவையற்றது. இப்படி
சொல்லுங்க.
செந்தில் மள்ளரை வந்து கைது செய்த துடிக்கக்கூடிய இந்த அரசு, காவல்துறை சோமோட்டோவாக வந்து எத்தனை பேரையும் வந்து கைது செய்யணும், இத்தனை பேர் மேல வழக்கு போடணும். எத்தனை பேர் வழக்கு போட்டிருக்கீங்க நீங்க? எஸ்சிஎஸ்டி ஆணையம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? என்ன தூங்கிட்டு இருக்குதா? யாருடைய நிழல்ல வந்து அந்த எஸ்சிஎஸ்டி ஆணையம் இயங்குது? யாருக்காக இயங்குது?
இல்ல, அதாவது இல்ல, நீங்க எஸ்சிஎஸ்டி ஆணையத்தை பத்தி நீங்க வந்து ஒரு குற்றம் சாட்டுறீங்க.
வாங்குறதுக்காக இயங்குதா அது?
என்னன்னா, இப்ப காவல்துறையோட அழுத்தம் வந்து பாத்தீங்கன்னா, அந்த சமூகத்தை சார்ந்தவங்க வந்து எங்க தலைவர் வந்து இப்படி பேசிட்டாரு அப்படின்னு கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில தானே. இப்ப நீங்க யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்காம நீங்க எஸ்சிஎஸ்டி ஆணையம் வந்து இப்ப அது வந்து நமக்கு பயன் இல்லைன்றது நமக்கு நல்லாவே தெரியுது, சரிங்களா? அதனாலதான் நீங்க நம்ம பட்டியலிட்டு கேட்கிறோம். அந்த பட்டியல இருந்தா நம்ம இந்த துன்பத்தை தான் சந்திக்கிறோம். பட்டியல் இல்லாட்டினாலும் நம்ம அதை சந்திச்சுட்டு போறோம் அப்படின்னா நம்ம பட்டியலிட்டு கேட்கிறோம். அது ஒரு புறம் இருக்கட்டும், சரிங்களா? நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இப்ப அவங்க சமூகத்துல இருக்கக்கூடிய இயக்கங்கள்லாம் ஒருங்கிணைச்சு தொடர்ந்து கூடக்கூடிய அழுத்தம், அதாவது கம்ப்ளைண்ட், இதை ஏன் வந்து இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து இப்ப ஐயா இமானுவேல் சேகரனாரை பற்றி அவரோட புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடிய இயக்கங்கள் ஏன் இதை கண்டிக்கல? இது சம்பந்தமான ஏன் வந்து இந்த மாதிரி போராட்டங்கள் சமூகத்துக்கான தானே இயக்கங்கள் இருக்கு. ஏன்னா நீங்க தவறா எடுத்துக்கூடாது. அண்ணனும் ஒரு இயக்கம் வச்சு நடத்துறீங்க, ஒரு ஊடகம் வச்சு நடத்துறீங்க. அப்படிங்கும் போது இது நீங்க முன்னெடுத்து ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கலாம்ல. அப்ப நீங்க ஒரு வார்த்தை கேட்கலாம். அதான் நாங்க அன்னைக்கு வந்து எங்களோட இயக்கம் சார்ந்து வந்து நாங்க காவல்துறையிட்ட வந்து வழக்கு வந்து தொடர்ந்தோம், இது நடவடிக்கை எடுக்கல, அப்புறம் எங்களுக்கு ஏன் ஒரு தடவை வச்சா நடக்குது அப்படின்றத நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். அப்ப நீங்க எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணாம சமூக நல்லிணக்கம்ங்கிறது தேவைதான். சமூக நல்லிணக்கத்துக்கு தேவை மெயின் வந்து அவங்க தவறு செய்தாலும் அவர்களை வந்து கண்டிக்கிறதோ இல்ல அவங்க மீது வழக்கு தொடர்றதோ அது இயல்பு தானே. இப்ப முருகன்ஜி அவர்கள் வந்து கால் தூசி பெறாதான்னு சொல்லும் போது மூவேந்தர் புலிபட இன்னும் ஒரு சில ஆட்கள்லாம் கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில அவங்க வந்து கைது செய்யப்பட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி இத்தனை இயக்கங்கள் வந்து, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, சமூக ஒற்றுமை நமக்கு தேவைதான். தனிநபர் வந்து ஒழுக்கமற்று ஒரு தலைவரை பத்தி பேசும்போது அதை அழுத்தம் கொடுத்து இது போன்ற சாதிய வன்முறைகள் வந்து வந்துடக்கூடாது, இல்ல சமூக நல்லிணக்கம் கெட்டக்கூடாதுன்னு இப்ப உங்களை போன்ற இயக்கங்கள் வந்து கண்டிப்பா ஒரு வழக்கு வந்து பதிவதற்கான அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தானும்ல, ஏன் அதை தவறுறீங்க?
ஆமா, இது அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து இந்த சட்ட நடவடிக்கைகள் வந்து பாயும். இப்ப சட்ட ஒருங்கிணைப்பு குழு வந்து நம்ம ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அங்கங்க வந்து சட்ட ரீதியா செயல்படக்கூடிய வழக்கறிஞர்கள் வந்து ஒருங்கிணைத்து இது போன்று யாரும் இதுக்கு முன்பு யார் யார் பேசியிருக்கிறார்கள், இப்பொழுது யாரெல்லாம் பேசக்கூடியவர்கள் மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை வந்து வழக்கு தொடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இப்ப நம்ம ஒருங்கிணைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரிண்ணே.
ஆமா,
இப்ப எனக்கு ஒரு சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா, அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மேல் வந்து சட்ட போராட்டம் என்பது வந்து கடுமையாக இருக்கும். அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாய தலைவர்களை பற்றி, இன்னும் குறிப்பாக செந்தில் மள்ளரை பற்றி, அல்லது இந்த யாரை பற்றி பேசினாலும் அவர்கள் மீது வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வந்து நம்ம பாயும் என்பதில் வந்து நான் உறுதியாக சொல்லி, நோக்கம் என்ன, இவர் பேசியது என்னன்னு சொல்றாங்க.
அது வந்து ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் வந்து இதுல இந்த சாராம்சத்துல அடங்கி இருக்கு அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. ஏன்னா ஒரு பின்புலத்தை அம்பலப்படுத்தாமல் இன்றைக்கு வந்து ஒரு பிரச்சனையை வந்து சரி செய்ய முடியாது. ஆமா, ஒரு ஒரு இதுக்குள்ள வந்து நீங்க ஒளிஞ்சுக்கிட்டு வந்து வெட்டுறீங்க, அடிக்கிறீங்க, சிறுநீர் கழிக்கிறீங்க அப்படின்னா வந்து அந்த ஆதிக்கம் எங்கிருந்து வருகிறது? அந்த ஆதிக்க சக்தியாக இருக்கக்கூடிய அந்த பிம்பத்தை வந்து நம்ம அம்பலப்படுத்தி நீங்க நேர்மையான ஒரு விஷயத்துக்கு வந்து கட்டமைப்பதே தவறு தானே. எதுக்காக கட்டமைக்கிறீங்க? இன்னைக்கு எக்கச்சக்க மாவீரர்கள் இருக்கிறாங்க. பிரபாகரனை விட அன்னைக்கு மாவீரன் நமக்கு தேவை தமிழர்களுக்கு. இல்லைன்னா தமிழ்நாட்டுல வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்க, வஉசி இருக்கிறாங்க, அவரே சொல்லியிருக்கிறாரு, வஉசி இருக்கிறாங்க, அதெல்லாம் செக்கெழுத்த சுதந்திரத்திற்காக. அப்ப இப்படிப்பட்ட மாவீரர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப தேவையில்லாத ஒரு கட்டமைப்பை, ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதை வந்து எங்களுக்கு ஏன் தொல்லை கொடுக்குறீங்க? நீங்க வச்சுட்டு போங்க. எங்களையே வந்து வன்கொடுமைக்கு உள்ளாக்குறீங்க, எங்களையே வந்து கொலை செய்றீங்க, எங்களையே எங்க ஊரையே சூறையாடுறீங்க, எங்களையே கொள்ளையடிக்கிறீங்க, எங்க ஆடு மாடுகளையே திருடுறீங்க. இதுதான் வந்து பின்புலம்.
இல்ல, பொதுவாகவே அந்த நெல்லை பகுதிகளில் இரு சமூகங்களும் இப்ப அவங்க சமூகத்திலையும் பாதிக்கப்படுறாங்க நம்ம சமூக இளைஞர்களால. அதையும் நம்ம ஏற்றுக்கொள்ளத்தானே வேணும்.
அப்படியெல்லாம் எந்த இடத்திலும் கிடையாது, ஒரு இடத்திலும் கிடையாது.
இல்ல, இப்ப ரீசெண்டா கடைசியா நடந்த அந்த பெண்ணோட படுகொலையும் அது நம்ம சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் பண்ணாங்க. அதற்கு முன்னாடி ஒரு அப்பாவி இளைஞர் வந்து நெத்தில மஞ்சள் போட்டு வச்சிருந்தனால நம்ம நெல்லையில ஆர்ப்பாட்டம்
அதாவது எதிர்வினைகளை பற்றி வந்து நம்ம பேசக்கூடாது. எதிர்வினைகள் இருக்கத்தான் செய்யும். வந்து அதாவது அந்த எதிர்வினைகள் வந்து அத்திப்புத்தார் போல இருக்கும். அது வந்து பெரிய அளவுல நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. அவனுடைய கொலைகள் வந்து இது பண்றதுக்காக வந்து இப்ப எத்தனை காலத்துக்கு தான் நம்ம நசுக்கிட்டே இருப்பான். அப்படிங்கும்போது ஒரு எறும்பு கடிக்குது இல்ல, ஒரு எறும்பு புத்த கால் நிற்கும் போது வந்து நம்ம வாழ்வையே சொதைச்சிட்டானே அப்படின்னு சொல்லி கடிக்குது இல்ல, அந்த கடியை தான். அப்ப அது வந்து அத்திப்புத்தார் போல அங்க ஒன்று இங்க ஒன்றுமாக நிகழும். அதை வந்து அது வந்து அது ஒரு விடுதலைக்கான ஒரு போராட்டத்தை தான் நம்ம பார்க்கணும். அதை வந்து குற்றமாலாம் நம்ம பார்க்கக்கூடாது, கருதக்கூடாது. ஆமா, அதாவது அதுக்கு தான் நான் வந்து ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்னேன் நான். இந்த புலிகள் வந்து சண்டை போடுறதுக்கும் ஒரு சிங்களம் வந்து நம்மளை அடிக்கிறதுக்குமான வித்தியாசம் இருக்கு. அப்ப அப்படி அடிக்கும்போது நம்ம வந்து எதிர்த்தாக்கல் நடத்தும் போது அவன் இறந்தான்னா அது வந்து அந்த இறப்பு வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது. நம்ம விடுதலைக்காக போராடக்கூடிய இழப்பு தான் பெரிய விஷயம். ஆதிக்கம் செலுத்துறவர்களுடைய இறப்பு வந்து அது பெரிய விஷயம் கிடையாது. உதாரணத்துக்கு பாகிஸ்தான்காரன் வந்து நம்மளை அடிக்கிறான், நம்ம அவரை வந்து நம்ம அடிக்கிறோம், அப்ப நம்மளும் துன்புறுத்துறோம் அப்படின்னு பொருளாது.
அப்படி அல்ல, அது விடுதலைக்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கு நாட்டில் பாண்டியர் அரசை இழந்ததிலிருந்து போராட்டம் நம்ம மீதான ஒடுக்குமுறைகள் 12ஆம் நூற்றாண்டுகள்ல இருந்து தொடங்குது.
ம். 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 ம்.
பள்ளி இலக்கியங்கள்லாம் அதனாலதான் உருவாகுது, நம்மளை வந்து உளவியல் ரீதியாக அடக்குமுறை செய்யறதுக்கு.
ம். ம்.
அப்போ இதுல இருந்து நம்ம மீளவே முடியல. கிட்டத்தட்ட 1000 நூற்றாண்டு கால போராட்டம் இது.
ம்.
போராட்டத்துல வந்து உயிர் பலிகள் ஆகத்தான் செய்யுது.
ம்.
நமக்கு நம்ம பக்கம் தான் இழப்பு, நம்ம பக்கம் வந்து பயங்கரமான இழப்பு.
ம்.
இதெல்லாம் நம்ம பேசணும்னா உட்காந்து பேசணும்னா பெரிய அளவுல பேசிட்டே இருக்கணும்.
ம். சரி, தகவலுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆமா, நன்றி.